ஆதி மனிதன் தோன்றிய காலகட்டங்களில் அவன் காட்டு மிராண்டியாகவும் நாடோடியாகவும் ஆங்காங்கே திரிந்து வாழ்ந்து கொண்டிருந்தான். பின்னாளில் அவன் சிறிது நாகரிகமடைந்து ஒரு குழுவாக சேர்ந்து வாழத் தொடங்கினான். அவ்வாறு அவன் குழுவாக சேர்ந்து வாழத் தொடங்கிய பொழுது அந்த குழுவுக்குள் சிறிய குழப்பங்களும் சண்டைகளும் ஏற்பட்டன. அந்த சிறிய குழப்பங்களையும் சண்டைகளையும் தீர்த்து வைத்து அந்த குழுவினை வழிநடத்தி செல்ல அவர்களுக்கு ஒரு தலைவன் தேவைப்பட்டது. அவ்வகையில் அவர்கள் அந்த குழுவில் எவன் வலிமை உடையவனாக இருக்கின்றானோ அவனை தலைவனாக தேர்ந்தெடுத்தார்கள். அவ்வாறு அந்த தலைவனும் அந்த குழுவினை வழிநடத்தி சென்றான். இந்த குழுவானது பின்னாளில் ஊரானது, அதன் பிறகு ஒரு நாடானது. இந்த குழுவானது எவ்வாறு நாடாகியதோ அது வகையிலேயே அந்த தலைவன் என்பவனும் பின்னாளில் அரசன் என்று அழைக்கப்பட்டான். இந்த அரசன் என்பவன் தனது எல்லையினை விரிவுபடுத்தி கொள்ள தன்னை போல் இருக்கும் பக்கத்து நாடுகள் மீது போர் தொடுத்து சென்றான். அவ்வாறு அவன் போர் தொடுத்து செல்லுகையில் பல போர் முறைகளை கையாண்டிருக்கின்றான் என்று பல தமிழ் இலக்கண நூல்கள் கூறுகின்றன. வாருங்கள், அந்த போர் முறைகள் என்னவென்று என்பதனை விரிவாக காண்போம். வணக்கம், நான் தாங்க ராகுல். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது வாகைமறவன். காலத்தில் தமிழகத்தில் இருந்த நிலப்பகுதியினை பல தமிழ் மன்னர்கள் ஆட்சி செய்து வருகின்றார்கள். அதாவது ஒரு நாடு மற்றொரு நாடு இருக்கிறது என்றால் அந்த இரு நாட்டுக்கு இடையில் போர் மூலதான் செய்யும். அவ்வகையில் சங்க காலத்தில் தமிழகத்தை ஆண்ட தமிழ் மன்னர்கள் மண்ணாசையின் காரணமாகவும் தனது எல்லையினை விரிவுபடுத்திக் கொள்ளவும் தனது பக்கத்து நாடுகள் மீது போர் தொடுத்து செல்கின்றார்கள். அதாவது அவர்கள் போர் தொடுத்து செல்லும்போது ஏனோ தானோலாம் போய் போர் செய்யல, பல போர் முறைகளை பின்பற்றி போர் தொடுத்து செல்கின்றார்கள். அவ்வகையில் அவர்கள் பயன்படுத்திய போர் முறைகளை பற்றி நமது தமிழ் சங்க இலக்கண நூல்கள் கூறுகின்றது. அவ்வாறு தொல்காப்பியர் எழுதிய தொல்காப்பியத்தில் உள்ள பொருளதிகாரத்தில் உள்ள புறத்திணையியலில் தொல்காப்பியர் சங்க காலத்து மக்கள் பயன்படுத்திய போர் முறைகளை பற்றி கூறுகின்றார். அவர் அதில் எத்தனை போர் முறையை பற்றி கூறுகிறார் என்றால் ஏழு போர் முறைகளை பற்றி கூறுகின்றார். வெட்சி, வஞ்சி, காஞ்சி, உழிஞை, தும்பை, வாகை, பாடான் போன்ற ஏழு போர் முறைகளை பற்றி தொல்காப்பியர் தொல்காப்பியத்தில் புறத்திணையியலில் கூறுகின்றார். ஆனால் தொல்காப்பியரின் காலத்திலேயே மற்றொரு இலக்கண நூல் ஒன்று வெளிவருகிறது. அது என்னவென்றால் பன்னிரு படலம். அந்த பன்னிரு படலத்தில் என்ன கூறுகிறார்கள் என்றால் தொல்காப்பியர் கூறிய ஏழு போர் முறைகளுடன் இன்னும் இரண்டு போர் முறைகளை சேர்த்து ஒன்பது போர் முறையாக கூறுகின்றார்கள். இந்த பன்னிரு படலமானது மொத்தம் பனிரெண்டு படலங்களை கொண்டிருக்கும். அதில் இருக்கும் முதல் ஒன்பது படலமானது போர் முறையை சார்ந்த படலமாகும். அதற்கு அடுத்தபடியாக இருக்கும் பத்தாவது படலமானது பொதுவியல் படலம். அதாவது அதில் பொதுவான கருத்துக்களை கூறியிருப்பார்கள். மேல் இருக்கும் ஒன்பது போர் முறைகளில் இருக்கும் பொதுவான கருத்துக்களையும் அதில் கூறாத கருத்துக்களையும் இந்த பொதுவியல் படலத்தில் கூறியிருப்பார்கள். அதற்கு அடுத்தபடியாக இருப்பது கைக்கிளை பெருந்திணை என்னும் படலமாகும்.
இந்த பன்னிரு படலமானது யாரால் இயற்றப்பட்டது என்றால் அகத்தியரின் மாணவர்களாக இருந்த பன்னிருவரால் இயற்றப்பட்டது. அதாவது அகத்தியரின் மாணவர்கள் பன்னிரெண்டு பேரால் இயற்றப்பட்டது. அகத்தியரின் மாணவர்கள் பன்னிரெண்டு பேரில் தொல்காப்பியரும் ஒருவர் என்று நமக்கு அனைவருக்கும் தெரியும். இந்த தொல்காப்பியர் இந்த பன்னிரு படலத்தில் வெற்றி படலத்தை மட்டும் இயற்றினார் என்று கூறுகின்றார்கள். மற்ற இருந்த பதினோரு மாணவர்கள் மற்ற இருந்த பதினோரு படலத்தை இயற்றினார்கள் என்று கூறுகின்றார்கள். இந்த இடத்தில் நமக்கு அனைவருக்குமே ஒரு ஐயம் எழும். அது என்னவென்றால், ஏற்கனவே தொல்காப்பியத்தில் தொல்காப்பியர் ஏழு போர் முறைகளை பற்றி கூறியிருக்கின்றார். இதில் வெற்றி படலத்தை மட்டும் தொல்காப்பியர் இயற்றினார் என்று சொன்னால் சிறிது குழப்பமாக தான் இருக்கும். அவ்வகையில் அந்த குழப்பத்திற்கு விடை என்னவென்றால், தொல்காப்பியத்தில் ஏழு போர் முறைகளை தொல்காப்பியர் கூறியிருப்பார். அதில் சில துறைகளை விட்டு கூறியிருப்பார். அந்த துறைகளையும் சேர்த்து இந்த ஒன்பது போர் முறைகளில் சேர்த்து கூறியிருப்பார்கள். இந்த ஒன்பது போர் முறையானது பன்னிரண்டு பன்னிரு படலத்தில் இருக்கும் போர் முறையாகும். இந்த பன்னிரு படலத்தில் வெற்றி படலத்தை மட்டும் தொல்காப்பியர் இயற்றினார் என்று கூறுகின்றார்கள். இந்த பன்னிரு படலம் என்னும் நூலானது தற்பொழுது நமது கையில் இல்லை. அதாவது அது அழிந்துவிட்டது அல்லது தொலைந்து போய்விட்டது என்று கூறுகின்றார்கள். ஆனால் இந்த இந்த பன்னிரு படலத்தை முதல் நூலாக கொண்டு ஒருவர் ஒரு வழி நூல் இயற்றியிருக்கின்றார். அந்த நூலின் பெயர் என்னவென்றால் புறப்பொருள் வெண்பாமாலை. இது வெண்பாக்களால் ஆனதால் இதனை புறப்பொருள் வெண்பாமாலை என்று கூறுகின்றார்கள். அதாவது வெண்பாக்களால் ஆனது, அது மட்டும் இல்லாமல் புறச் செய்திகள், அதாவது போர் முறைகளை பற்றி கூறுவதனால் இதனை புறப்பொருள் வெண்பாமாலை என்று அழைக்கின்றார்கள். இதனை இயற்றியவர் ஐயனாரிதனார். இந்த புறப்பொருள் வெண்பாமாலையில் ஒன்பது போர் முறைகளை பற்றி ஐயனாரிதனார் கூறியிருக்கின்றார். எவ்வாறு இது பன்னிரு படலத்தின் வழிநூல் என்று கூறுகிறோம் என்றால், ஒவ்வொரு இலக்கண நூலிற்கும் ஒரு சிறப்பு பாயிரம் இருக்கும். அவ்வகையில் இந்த புறப்பொருள் வெண்பாமாலையின் சிறப்பு பாயிரத்தில் கூறப்படும் செய்திகளை வைத்துதான் இது பன்னிரு படலத்தின் வழிநூல் என்று கூறுகின்றோம். அது மட்டுமின்றி அது அகத்தியரின் மாணவர்களால் இயற்றப்பட்டது என்றும் அந்த சிறப்பு பாயிரத்திலேயே இருக்கின்றது. அவ்வகையில்தான் நாம் அவ்வாறு அகத்தியரின் மாணவர்களால் இந்த பன்னிரு படலம் இயற்றப்பட்டது, அந்த பன்னிரு படலத்தின் வழிநூல் இந்த புறப்பொருள் வெண்பாமாலை என்று கூறுகின்றோம். இந்த புறப்பொருள் வெண்பாமாலையில் கூறப்படும் ஒன்பது போர் முறைகளை பற்றி தான் நாம் காண இருக்கின்றோம். ஒன்பது போர் முறையை பற்றி அந்த போர் முறைக்கு விளக்கம் மட்டும் காணப்போவதில்லை. அந்த போர் முறையில் கூறப்படும் பிரிவுகள், அதாவது துறைகளை பற்றியும் தெளிவாக விரிவாக நாம் காண இருக்கின்றோம். அது இப்போது காணப்போவதில்லை. ஒன்றன் பின் ஒன்றாக தொடர்ச்சியாக அடுத்தடுத்து வரும் காணொளிகளில் காண இருக்கின்றோம். கூடிய விரைவில் உங்களை வெற்றி போர் முறையுடன் சந்திக்கின்றேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் ராகுல். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது வாகைமறவன். நன்றி, வணக்கம்.